வணக்கம். எப்பா சாமி போதும்டா, என்ன ஃபோன் பண்ணி மிரட்டினா ஒடுங்கிருவோமா அடங்கிருவோமா என்ன? இதுக்கு கூட நீங்க வந்து திருமாக்கு ஆதரவான்னு சொல்லுவீங்க. டேய், உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு ரெண்டே ரெண்டு வீடியோ தாங்க திருமாவளவன் அவர்களை பத்தி போட்டேன். அது உண்மை என்னவோ அதை தாங்க போட்டேன். ஒரு நூறு காலு என்ன, யாரு நீ, எதுக்கு நீ திருமாவுக்கு ஆதரவு கொடுக்குற, அப்படி கொடுக்குற, உங்களுக்கு எங்க வலிக்குதுன்னு எனக்கு தெரியல. அதாவது ஒரு தலைவரை நேசிக்க நேசிக்கிறது அவங்களுடைய கொள்கை பிடித்து, அவர்களுடைய அரசியல் நடவடிக்கை பிடித்து, எனக்கு எந்த தலைவரை பிடிக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணணும். அதை நீ சொல்லக்கூடாது. நான் வந்து இன்னைக்கு திருமா அவர்கள் வந்து சாதாரண குடும்பத்துல பிறந்து இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய கட்சியை கட்டமைத்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்காரு அப்படின்னா சாதாரண ஒரு இடத்துல இருந்து வரல. கஷ்டப்பட்டு உழைத்து போராட்டங்களுக்காக மக்களுக்கு தேவையான விஷயங்களை முன்னெடுத்து இன்னைக்கு விஜய் அவர்கள் பின்னாடியோ ரஜினி அவர்கள் பின்னாடியோ எல்லாரும் பின்னாடியோ இளைஞர்கள் இருக்காங்கன்னா சினிமால காட்டின படங்களை வைத்து தானே இருக்காங்களே தவிர யாரும் கொள்கை பிடிப்புடன் இல்லை. ஆனா விடுதலை சிறுத்தைகள் அப்படி இல்லையா? அப்படியா? விடுதலை சிறுத்தைகள் இருக்கவங்க எல்லாருமே கொள்கை பிடிப்புடன் உள்ள நபர்கள், அவர்கள் மீது அவ்வளவு பற்று உள்ள நபர்கள் இருக்காங்க. அதே போல எனக்கு அவருடைய கொள்கை தனிப்பட்ட, நீ அப்ப வந்து நீ என்ன ஆளுக, நான் எந்த ஆளா இருந்தேன்னா நான் வந்து எந்த ஆளு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நான் வந்து மனித மனிதன் முழுக்க முழுக்க மனிதன், ஒரு சக மனிதனை மனிதனாக பார்க்கக்கூடியவன். எனக்கு வந்து ரெண்டே குணங்கள் தான் உள்ளது, ஒன்னு ஆண், இன்னொன்னு பெண். ஸோ நீ வந்து என் ஆணாக இருந்தால் என்னுடைய நேரடியாக பேச வேண்டும், நேரடியாக என் முகத்துக்கு நேராக பேச வேண்டும். அதை விட்டுட்டு போன்ல பேசுவதாக இருந்தால் பேசுவதை தவிர்க்க வேண்டும். என்னுடைய வளர்ச்சி, என்னுடைய வீடியோ போடுவது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். எனக்கு யாரை வேணா பிடிக்கலாம், நான் யாரை பத்தி வேணாலும் பேசலாம். திருமா அவர்களை பற்றி நான் பேசிய போது ஏன் எனக்கு இவ்வளவு எதிர்ப்பு? அதாவது போன் போட்டு அதை பண்ணிடுவேன், இதை என்ன பண்ணுவ, என்ன உன்னால பண்ண முடியும்? அதாவது அடக்கி விடலாம் ஒடுக்கி விடலாம் என்று கனவில் கூட நினைக்க வேண்டாம். வீடியோவில் யூடியூப் வீடியோ போடுறானே யூடியூப் காரனா வீடியோ காரனாலாம் தயவு செய்து நினைச்சிடாதீங்க. தமிழக இளைஞர் அரசியல் கட்சின்னு ஒரு கட்சியை ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடங்கி அதுக்கடுத்து அதை மாணவர் அமைப்பா மாற்றி அனைத்து மாணவர்கள் முன்னேற்ற அமைப்புன்னு மாத்தி அண்ணா யூனிவர்சிட்டி போராட்டம், ஆன்லைன் எக்ஸாம் போராட்டம், மதுரையிலேருந்து சென்னை வரைக்கும் பதினெட்டு போராட்டங்கள் மாணவர்களோட களத்துல நின்று போராடினவன் நான். சென்னையில கிட்டத்தட்ட பத்தாயிரம் மாணவர்களை திரட்டி போராட்டம் பண்ணக்கூடியவன் நான். அந்த இதெல்லாம் பண்ணி அவ்வளவு விஷயங்கள் பார்த்திருக்கேன். அதனால என்கிட்ட ஒரு ஓரத்துல நின்று ஃபோன் பண்ணி மிரட்டினா பயந்துடக்கூடிய ஆள் நான் கிடையாது. எனக்கு நேசிக்கப்படக்கூடிய பிடித்த தலைவரை பத்தி பேசுவது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். எனக்கு நீ ஃபோன் போட்டு மிரட்டினா நிச்சயமாக திருமா அவர்களை பற்றி இன்னும் அதிகமாகத்தான் நான் பேசுவேன். உன்னால் என்ன பண்ண முடியுமோ தாராளமா பண்ணிக்கங்க. அதாவதுங்க எல்லாத்துக்கும் இப்ப என்ன தெரியுமா பிரச்சனை, ஒரு ஒருவர் வந்து வளரக்கூடாது, அவரை வந்து ஒடுக்கணும் அடக்கணும், ஒரு சாதிய கட்டமைப்புக்குள்ளே வச்சிருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமாக முடியாது. நான் நான் சீரியஸா சொல்றேன். நான் வந்து அவர்கள் சமுதாயத்தை சார்ந்தவன் கிடையாது, நான் வந்து தனி சமுதாயத்தை சார்ந்தவன் தான். ஆனால் இருந்தாலும் எனக்கு திருமா அவர்களினுடைய கொள்கை தான் ரொம்ப முக்கியம். சக மனிதனை மனிதனாக நேசிக்கக்கூடிய பண்பு யாருக்கிட்ட இருக்கோ அவன் மட்டும்தான் மனிதன் என்றதுதான் என்னுடைய அடிப்படை கொள்கை.
என்னுடைய அடிப்படை கொள்கை விடுதலை சிறுத்தை கட்சியுடன் இருப்பதனால தான் நான் திருமா அவர்களை ரொம்ப ஆதரிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு சாதாரண மனுஷன் இவ்வளவு பெரிய கட்சியை கட்டமைச்சிருக்காரு அப்படின்னா யாருனாலங்க முடியும்? யாருனால முடியும்? இன்னைக்கு கமலஹாசன்லாம் பாருங்க, அவ்வளோ பெரிய நடிகர், உலக நாயகன், அவ்வளோ பெரிய கட்சியை வச்சு என்ன பண்ணாரு? ஒன்றும் பண்ணல. மையத்துல நிற்பேன், நடுவில் நிற்பேன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஓரமா போய் ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்காரு, அவ்வளவுதான். இங்க பாருங்க, இப்ப விடுதலை சிறுத்தை கட்சியில நாளுக்கு நாள் வளர்ச்சிகள் வருது. எதனால? கொள்கை அடிப்படையில் மட்டுமே ஒரு கட்சி வளரும். அதன் அடிப்படை தான் விடுதலை சிறுத்தை கட்சி. அதுல நாங்க எங்க மனப்பூர்வமா நான் ஆதரிக்கிறேன். அதுல எவனாவது நான் அதை பண்ணிடுவேன் எதை பண்ணிடுவேன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, எதா இருந்தாலும் டைரக்டா வந்து பேசு, சரியா? என்னை எதிர்க்கக்கூடியதாக இருந்தால் நேரடியாக வந்து எதிர்க்க வேணும். என்னுடைய ஃபோன் நம்பர்ல இருந்து அட்ரஸ்ல இருந்து எல்லாமே நேராகவே இருக்கு, நீங்க டைரக்டாவே வரலாம். அதாவது எனக்கு பிடித்த தலைவர்களை பற்றி பேசுவதற்கு எனக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது. என்னை ஆதரிப்பதும் எதிர்ப்பதும் உன்னுடைய கொள்கையாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர அவர்கள் பின்னாடி இருக்கக்கூடிய சாதியாக இருக்கக்கூடாது. சாதிக்க நினைக்கின்ற பல லட்சம் இளைஞர்களை சாதியை சொல்லியே ஒடுக்குமுறை செய்த உங்களை போன்ற கீழ்த்தரமற்ற மனிதர்களாகத்தான் இன்னும் தமிழ்நாடு வளராம இருக்கு. வெகு விரைவில் நிச்சயமாக தமிழ்நாட்டில் மாற்றம் நிகழும். இன்னைக்கு படிச்ச எவனுமே சாதியை பத்தி பேசுறது இல்ல, படிக்காத தற்குறிகள் தான் நான் சாதியை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் வெகு விரைவில் மாற்றப்படும். திருமா அவர்களினுடைய இந்த கருத்து என்னிடத்தில் தோன்றியது போல் தமிழ்நாட்டில் பல இடத்தில் தோன்றும். நான் நிச்சயமா சொல்றேங்க, எத்தனை நடிகர்கள் அரசியலுக்கு வந்து என்னங்க பிரயோஜனம்? யாருங்க கட்சியை இன்னைக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா கொண்டு போயிருக்காரு? தனி மனிதருங்க, எந்த பின்புலமும் இல்ல, பண பின்புலம் இல்ல, எந்த பின்புலமும் இல்லாமல் ஒரு நீங்க அதை உடனே சொல்லிடுவாங்க சாதிய பின்புலத்துல வந்துட்டாரு. சா அதாவது ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை, அந்த பிரச்சனையை போய் பேசினா அப்புறம் அவங்க பின்னாடி நிக்கிறேன் தானடா சொல்லுவாங்க. அப்ப அவங்களுக்கு தானடா பிரச்சனை, அப்ப அவங்களுக்கு தானடா பேசுவாங்க. அதாவது இது போன்று அறிவில்லாதவர்கள் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஒரு சிலர் நீங்களும். நான் திரும்பி சொல்றேன், என்னை மிரட்டணும் ஒடுக்கணும் நினைத்தீர்களா என்றால் ஒன்றுமே பண்ண முடியாது. நேரடியாக என்னிடம் களத்தில் நின்று போராடக்கூடிய, என்னுடன் நின்று பேசக்கூடிய தகுதியும் தராதரமும் யாரிடத்திலாவது இருக்கிறதா? என்னுடைய வார்த்தை போரில் என்னிடத்துல நீங்க ஜெயிச்சு காட்டணும். இன்னைக்கு என்னிடத்தில் எல்லா இடத்திலும் பேச முடியும், எல்லா மக்களுக்காகவும் என்னால் பேச முடியும். மக்களுக்காக நேரடியாக பேசக்கூடியவன் தான் ஒரு மக்களுக்கான போராளி. அதை விட்டுட்டு ஃபோன் பண்ணி நான் மிரட்டிடுவேன், அவரை பத்தி பேசினா அவனை கொன்றுவேன், அதெல்லாம் பத்தி பேசக்கூடாது, அதெல்லாம் நீங்க பேசுறீங்க, உங்களோட வேலை என்ன, அதை பாருங்க, அதெல்லாம் நீங்க என்னத்துக்கு சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. பொதுவெளியில் மானத்துடன் பேச வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் நான் ரொம்ப வார்த்தைகளை அடக்கி பேசுகிறேன். ஆனால் நிச்சயமாக திரும்பி பேசுவீர்கள் என்றால் நிச்சயமாக திருமா அவர்களை பற்றி நான் இன்னுமே சொல்றேன், தொடர்ந்து நான் வீடியோக்கள் போடத்தான் செய்வேன். அவர் ஏதாச்சும் ஒரு விஷயம் செய்யறாரு, அவரை பற்றின கருத்துக்களை நம் மக்களிடத்துல சொல்வது வந்து எனக்கு தவறு இல்லை. எனக்கு பிடிச்ச தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், எனக்கு கொள்கை ரீதியாக பிடிச்ச தலைவர் திருமாவளவன் அவர்கள். இதில் நான் சொல்வதில் பெருமைப்படுகிறேன், பெருமைப்படுகிறேன். போதுமா? வலிக்குதா? வலிக்கட்டும். ரொம்ப சந்தோஷம். Thank you.